வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கார்த்திகா வீட்டில் விடிஞ்சா கல்யாணம் பாட்டை வச்சு கொளுத்திட்டு இருக்காங்க. அடாடாடாடாடா, இவங்க தொந்தரவு தாங்க முடியலையே அப்படின்னு நடேசன் சலிச்சுக்கிட்டு இருக்க உள்ளர எல்லாரும் அப்படியே அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. சத்தத்தை பாத்தியா, எல்லாமே வேணும்னே பண்றதுதான். அங்க கல்யாணம் நடக்கிறது நம்மளுக்கு தெரியணும்னு நம்ம வீட்டு முன்னாடியே ஸ்பீக்கரை வச்சாலும் வைப்பானுங்க அப்படின்னு பாண்டியன் கடுப்பா சொல்ல, பல்லவன், சோழன், நிலா மூணு பேரும் அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. சொந்த பந்தத்தெல்லாம் வச்சு பாட்டு போடுறதுக்கு இவங்களுக்கு என்ன தைரியம் இருக்கு? பாட்டை இவ்வளவு சவுண்டா வச்சிருக்கானுங்க, மனுஷன் தூங்க வேண்டாம். ஏய் பாண்டி, அந்த மைக் செட் போடுறவனை போய் மண்டையில தட்டி கொஞ்சம் சவுண்டை குறைக்க சொல்றாங்கிறாரு நடேசன். நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கிறீங்களா அப்படின்னு எழுந்து சொல்ற பாண்டியன் மறுபடியும் உட்கார்ந்து, இவர் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா கார்த்திகாவுக்கும் அண்ணனுக்கும் கல்யாணம் நடந்திருக்குங்கிறாரு பாண்டியன். டேய் விட்ரா, டைம் என்னடா ஆகுது, அண்ணன் ஏன் இன்னும் வரலங்கிறாரு சோழன். இப்பதானே போன் பண்ண வந்துட்டு இருக்கேன்னு சொன்னுச்சு அப்படின்னு பல்லவன் சொல்ல, நடக்கிறதெல்லாம் அண்ணனுக்கு கஷ்டமா இருக்கும்ல அப்படின்னு நிலா கேட்க, எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அண்ணன் அதை வெளியே காட்டிக்கவே காட்டிக்காத அண்ணி அப்படின்னு பல்லவன் சொல்ல, என்ன கேட்டா அண்ணன் வருத்தப்பட்டது சரின்னு தாங்க சொல்லுவேன். அவங்க யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிட்டு போகட்டும், அண்ணனுக்காக கொஞ்சம் கூட ரிஸ்க் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம சைட்ல இருந்து எவ்வளவு ட்ரை பண்ணோம், இதுக்கு மேல நாம என்னங்க பண்ண முடியும், எப்படியோ கல்யாணம் பண்ணிட்டு போகட்டும் அப்படின்னு சலிப்பா சொல்றாரு சோழன். டேய் பல்லவா, அண்ணனுக்கு கால் பண்ணி எங்க இருக்குன்னு கேளு, வீட்டுக்கு வர யோசிச்சுட்டு எங்கேயாவது உட்கார்ந்துருக்க போகுதுங்கிறாரு சோழன். பல்லவன் மொபைல் எடுத்துட்டு இருக்க, என்கேஜ்மெண்ட் அன்னைக்கே அண்ணன் ஒரு மாதிரியா தான் இருந்தாரு, நாளைக்கு கல்யாணம் வேற, பாவம் எப்படிதான் இதெல்லாம் கடந்து வர போறாருன்னு தெரியல அப்படின்னு நிலா சொல்ல எல்லாரும் வருத்தமா பார்த்துட்டு இருக்க பல்லவன் கால் பண்றாரு. ரிங் போகுதாடான்னு சோழன் கேட்க ஆமான தலையாட்ட, சொல்லு பல்லவான்னு சேரன் குரல் கேக்குது. எங்கண்ணே இருக்கேன்னு கேட்க, நான் வீட்டு வாசல்ல தாண்டா இருக்கேன் அப்படின்னு சேரன் சொல்ல, வந்துட்டியான்னு பல்லவன் கேக்குறாரு. ஆமாண்டா அப்படின்னு சேரன் சொல்ல, சரிவான்னு போனை வைக்கிறாரு பல்லவன். அடுத்த செகண்டே உள்ளர வர்ற சேரன் எல்லாரையும் பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ண, ஆனா யாரும் பதிலுக்கு ஸ்மைல் பண்ணல. அது இன்னைக்கு இன்ஜினியர் ரொம்ப லேட்டா வந்தாருப்பா, அவருக்காக வெயிட் பண்ணி டைம் ஆயிடுச்சு, அதுதான் லேட் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சேரன் விளக்கம் கொடுத்துட்டு இருக்க எல்லாரும் அமைதியா இருக்காங்க. அண்ணே கையில என்ன பார்சல் அப்படின்னு சோழன் கேட்க, அது வீட்டுக்கு வந்து சமைக்க நேரம் இருக்குமான்னு தெரியல, அதான் எல்லாருக்கும் பாய் கடையில இருந்து பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டேன், சாப்பிட்றலாமா, வாங்க சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு கவரை நடு வீட்டுல வச்சுட்டு பார்சல் எடுத்து வெளியே வைக்கிறாரு. எல்லாரும் அவங்கவுங்க இருக்க இடத்துலயே அசையாம உட்கார்ந்துருக்க எடுத்து வைக்கிற சேரன் எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, என்னடா எல்லாரும் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நாங்க நார்மலா தான் இருக்கோங்கிறாரு சோழன். அப்படியா, சரி சரி வாங்க சாப்பிடலான்னு மீதியை எடுத்து வச்சிட்டு இருக்காரு. அண்ணே நான் இதெல்லாம் எடுத்து வைக்கிறேன், நீங்க போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வாங்க, எல்லாரும் உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு நிலா சொல்ல, இல்லப்பா எனக்கு பசி இல்ல, உங்க எல்லாருக்காக தான் வாங்கிட்டு வந்தேங்கிறாரு சேரன். உனக்கு ஏன் பசிக்கலன்னு பாண்டியன் கேட்க, என்னன்னு தெரியலடா, கொஞ்சம் தலைவலியா இருக்குங்கிறாரு சேரன். ஏன் உனக்கு அடிக்கடி தலைவலி வருது அப்படின்னு சோழன் கேட்க, தெரியலடா, அடிக்கடி தலை வலிக்குது, அது சரியாயிடும் விடு, நீங்களும் வந்து சாப்பிடுங்க வாங்க, நான் இதோ வந்துடுறேன்னு சேரன் உள்ளர போறாரு. அவர் வாஷ் பேஷன்ல போய் கையை முகம்னு கழுவிக்கிட்டு இருக்க எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. சோகத்தோட அங்கேயே ஃபியூ செகண்ட்ஸ் நிக்கிறவரு இங்க வந்து பாக்குறாரு. என்னப்பா எல்லாம் அப்படி அப்படியே இருக்கு, எல்லாரும் உட்கார்ந்த இடத்துலயே உட்கார்ந்துருக்கீங்க, சாப்பிட ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைச்சேன், தட்டு கூட எடுக்காம உட்கார்ந்துருக்கீங்க, இருங்க நான் தட்டு எடுத்துட்டு வரேன்னு கிச்சனுக்குள்ள போறாரு. நிலாவும் பின்னாடியே போக மீதி மூணு பேரும் வருத்தமா உட்கார்ந்துருக்காங்க. டேய் வாடா வாங்கடா சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு சேரன் தட்டு எடுத்துட்டு வந்து உட்கார, டேய் வாடான்னு பல்லவனை கூப்பிட்டுட்டு சோழனை எந்திரிக்க, டேய் வாங்கடான்னு மறுபடியும் சேரன் கூப்பிட பாண்டியன் எழுந்திருக்கிறாரு. அண்ணே நீங்களும் எங்க கூடயே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் ரெஸ்ட் எடுக்கலாம் இல்லைங்கிறாங்க நிலா. இல்லப்பா எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு ஒருத்தருக்கா தட்டை நீட்டுறாரு சேரன். டேய் எடுத்து சாப்பிடுங்கடான்னு எழுந்து உள்ளர போக போனவர் நாலு எட்டு போயிட்டு திரும்பி வர்றாரு. ஆஹ் நானும் உங்க கூடயே உட்காந்து சாப்பிட்றேன், இல்லைன்னா நீங்க யாரும் சரியா சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் தட்டிலையும் பரிமாறிட்டு எல்லார் தட்டிலையும் பரிமாறுறாரு. எல்லாரும் அவரையே பார்த்துட்டு இருக்க தட்டை கையில எடுக்கிறவரு அப்படியே எல்லாரையும் பாக்குறாரு. அண்ணே உனக்கு பிரியாணி பிடிக்கும்லண்ணே, அப்புறம் ஏன் இவ்வளோ கம்மியா வச்சிருக்கேன்னு பல்லவன் கேட்க, பல்லவா நான் தான் தலைவலிக்குதுன்னு சொன்னேன் இல்லடா, இதுவே உங்களுக்காக தான் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு அப்படின்னு சேரன் ஒரு கையை எடுக்க, அண்ணே மாத்திரை ஏதாச்சும் வேணுமான்னு நிலா கேட்குறாங்க. இல்லப்பா கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்னு நினைக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படிங்கிற சேரன் ஒரு வாய் எடுத்து வாயில வைக்க போறாரு. அப்போ வெளியே இருந்து பாட்டு சத்தம், ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனம் ஆசை ஊஞ்சலில் ஆடும்னு பாட்டு வர அப்படியே அவர் கையை அந்தரத்துல நின்றுது. எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு நாம சாப்பிடலன்னா இவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்கன்னு சேரனே முதல்ல சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபக பூமழை தூவும் அப்படின்ற வரிகள் வர இவருக்கு பயங்கரமா புரை ஏறிடுது. உடனே பல்லவன் முதுகுல தட்ட எல்லாரும் தண்ணி எடுத்து நீட்டுறாங்க. அண்ணே அண்ணே தண்ணியை குடின தண்ணி குடின ஃபர்ஸ்ட் நீட்ட வாங்கி குடிக்கிறாரு சேரன். என்னன்னு என்னாச்சு நல்லா இல்லையா அப்படின்னு நிலா கேட்க, ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்லப்பா ஒன்னும் இல்லப்பா நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாயில எடுத்து ஒரு வாய் வைக்கிறாரு. ஆனா அதை மெல்ல கூட முடியல அவரால. கஷ்டப்பட்டு எடுத்து அந்த ஒரு ஸ்பூன் சாப்பாட்டை சாப்பிட்டு முடிச்சுட்டு கடகடன்னு கையை கழுவுறாரு சேரன். அண்ணே அப்படின்னு சோழன் கூப்பிட்டுட்டு இருக்க தட்டை தூக்கிட்டு ஓடியே போயிடுறாரு சேரன் அங்கிருந்து. கார்த்திகா பெட்ரூம்ல முழங்கால கட்டிக்கிட்டு ரொம்ப அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. வெளியே எல்லாரும் ஒரே உற்சாகமா வெத்தலை போட பூக்கட்டன்னு உட்கார்ந்துருக்க, பானு நாளை காலையில கரெக்டா பூ வந்துரும்ல அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அக்கா சொல்லியிருக்கேன்க்கா கல்யாண பொண்ணுக்கு அப்புறம் நமக்குன்னு மல்லிகைப்பூ கண்டிப்பா வந்துருங்கிறாங்க அந்த லேடி. ஆ சரி சரின்னு கஸ்தூரி சொல்லிட்டு இருக்க, கஸ்தூரி அப்படின்னு அவங்க வீட்டுக்காரரை கூப்பிட என்னங்கன்னு வந்து நிக்கிறாங்க. இன்னும் யாராவது சாப்பிட வேண்டியிருக்கா அப்படின்னு அவர் கேட்க, இல்லைங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க, இதோட முடிஞ்சுதுங்கிறாங்க கஸ்தூரி. சரிம்மா, அப்ப மிச்சம் இருக்க சாப்பாட்டை இல்லாதவங்களுக்கு கொடுக்க சொல்லிடவா அப்படின்னு அவர் கேட்க, ஆ தாராளமா கொடுத்துடலாங்கிறாங்க அவர் ஒய்ஃபு. ஆ சத்யா எல்லாரையும் கவனிமா, என்ன வேணும்னு கேட்டுக்க அப்படிங்கிற கஸ்தூரி கார்த்திகா கிட்ட வர்றாங்க. ஆ இங்க இருந்து சாப்பாடு அனுப்பி விடுறேன் அப்படின்னு அவங்க அப்பா போன்ல யார்கிட்டயோ பேசிட்டு இருக்காரு. ஏய் நீ சாப்பிடல அப்படின்னு அவங்க கேட்க, எனக்கு சாப்பாடு வேண்டாமா அப்படின்னு கார்த்திகா சொல்ல, சாப்பாடு வேணாம்னா அப்புறம் என்னடி பண்ண போற அப்படின்னு அவங்க அம்மா அதட்ட, எனக்கு சாப்பிட தோணலம்மா அப்படின்னு கார்த்திகா சலிப்பா சொல்ல, இத பாரு விடிஞ்சா உனக்கு கல்யாணம், இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிற, பாக்குற சொந்தக்காரங்கெல்லாம் ஏன் கல்யாண பொண்ணு சோகமா இருக்கான்னு என்கிட்ட வந்து கேக்குறாங்கடி அப்படின்னு வெறுப்பா சொல்றவங்க அங்கிருந்து போய் பிளேட்ல இட்லியும் சாம்பாரும் எடுத்துட்டு வந்து, இந்தா இதை சாப்பிடு, இதை விட்டா காலையில கல்யாணம் முடிஞ்சு தாண்டி சாப்பிட முடியும், அது வரைக்கும் பட்னியா கிடப்பியா, நீ பசிக்கும் போது எடுத்து சாப்பிடு, நான் இங்க வைக்கிறேன் அப்படின்னு லொட்டுன்னு வச்சுட்டு, இதோ பாரு யாராவது உங்ககிட்ட பேச வந்தா நல்லா சிரிச்ச முகத்தோட நல்லபடியா பேசு அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருக்க கஸ்தூரின்னு அவங்க வீட்டுக்காரர் கூப்பிடுறாரு. ஆ இதோ வந்துட்டேங்க அப்படின்னு வேகமா வெளியே போறாங்க கஸ்தூரி. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கங்க உட்கார்ந்துருக்க அங்க வர்ற சேரன், ஏன்பா நான் கொஞ்ச நேரம் போய் உள்ள படுத்திருக்கேன்பா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போக எல்லாரும் அமைதியா பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க. ரூம்குள்ள வர்ற சேரன் லைட்டை போட்டு கதவை சாத்திட்டு மெதுவா கட்டில்ல வந்து உட்கார்றாரு. காதல் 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 இனித்திடும் நரகமா, காதல் காதல் சரித்திடும் சொர்க்கமா, கண்களில் பெருகும் நீரில் காட்சியும் மறைந்து போகுதே, பூவை காட்டி புல்லை விற்றாய் காதலே அப்படின்ற பாட்டு அவரோட பேக்ரவுண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்க ரொம்பவே ஃபீல் பண்ணி கண்ணீரோட உட்கார்ந்துருக்காரு சேரன். கார்த்திகாவும் ரொம்பவே வருத்தத்தோட அப்படியே தலையை செவுத்துல சாய்ச்சிட்டு உட்கார்ந்துருக்க உள்ளர வர்ற அவங்க அம்மா பார்த்துட்டு கொண்டு வந்த இட்லி சாம்பார்லாம் அப்படியே இருக்குன்னு கடுப்பாகி, ஏய் இவளே என்னடி இது, உன்னை சாப்பிட சொல்லிட்டு தானே போனேன், வச்சது அப்படியே இருக்கு, இந்த பாரு சொந்தக்காரங்க முன்னாடி என்னை கத்த வைக்காத, நீ சாப்பிட்டு தொலைக்கலனாலும் பரவாயில்ல, ஒழுங்கா படுத்து தூங்கு, காலையில அஞ்சு மணிக்கு எழுந்திருச்சு ரெடி ஆகணும், ஏழரை டு ஒன்பது முகூர்த்தம் டி, தூங்காம மூஞ்சி வீங்கி போயிருந்தா நல்லா இருக்காது, ஒழுங்கா படுத்து தூங்கு, உன் மனசுல என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும், கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு மூணு மாசத்துல எல்லாமே மறந்து போயிடும்டி, அப்படி மறந்து போற அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நீ வாழ்ந்துகிட்டு இருப்ப, அப்ப நாங்க பண்ணினது எல்லாமே சரின்னு உனக்கு தோணும், அதுக்கப்புறம் கல்யாண போட்டோவுல முகம் வீங்கிருக்குன்னு வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதனாலதான் சொல்றேன் ஒழுங்கா படுத்து தூங்கு அப்படின்னு அவங்க அம்மா வச்சிருந்த பிளேட்டை தூக்கிட்டு வெளியே போறாங்க. சேரன் கட்டில்ல படுத்திருக்க அவரோட கண்ணீர் தலையணைய நினைச்சிட்டு இருக்கு. கார்த்திகாவும் மரத்து போன மாதிரி அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. அவரு கிச்சன்ல இருக்க அவங்க முன்னாடி திடீர்னு குதிச்சு கார்த்திகா பயமுறுத்துனதை நினைச்சு பாக்குறாரு. கார்த்திகாவும் ரொம்ப ஃபீலிங்கா யோசிச்சுட்டு இருக்க சேரன் சிக்கன் சில்லி பண்ணி எடுத்துட்டு வர்றாரு அவங்க அப்பாவுக்கு.
அதுல குறுக்க வந்த கார்த்திகா புடுங்கி சாப்பிட்டுட்டு சூப்பரா இருக்குன்னு சொல்றதை நினைச்சு பாக்குறாங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாமா, சத்தியமா சொல்றேன், எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசையா இருக்கு அப்படின்னு சொ கார்த்திகா சொன்னதை நினைச்சு பார்த்துக்கிட்டு அப்படியே கண்ணில் கண்ணீரோட படுத்திருக்காரு சேரன். அவர் அப்படியே மெதுவா திரும்பி படுக்க ஒரு நாள் கார்த்திகா அவர் கிச்சன்ல இருக்க அவர் அழுதுகிட்டே வந்து ஹக் பண்ணிக்கிட்டு அழுதது ஞாபகத்துக்கு வருது. அந்த பாட்டு முழுசா பேக்ரவுண்ட்ல மாத்தி மாத்தி ரெண்டு பேருக்காக ஓடிக்கிட்டே இருக்கு. கார்த்திகாவும் இப்போது கட்டில படுத்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பல்லவன் மெதுவா ரூம் கதவை திறந்து பார்க்க சேரன் தூங்கி இருக்காரு. பல்லவன் பார்த்துட்டு வந்து, அண்ணே சேரனே தூங்கலண்ணே, சும்மா தான் படுத்திருக்குங்கிறாரு. அண்ணே அழுவுதுன்னு நினைக்கிறேனே அப்படின்னு பல்லவன் சொல்ல, அழுவுதா அப்படின்னு சோழன் வேகமா எந்திரிக்க, டேய் சும்மா உட்காருடா, அண்ணன் அழுதா மட்டும் நீ என்ன பண்ண போற, ஒன்னும் பண்ண முடியாதுல்ல, பேசாம உட்காருங்கிறாரு பாண்டியன். இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நானும் இதே சூழ்நிலையில இருந்திருக்கேன். ஆனா என்னை விட கார்த்திகாவோட கஷ்டம் ரொம்ப பெருசு. மனசுல ஒருத்தங்களை வச்சுக்கிட்டு வேறொருத்தரை கல்யாணம் பண்றதெல்லாம் யோசிக்கவே முடியல. அண்ணனும் இதே நிலைமையில தான் இருக்காரு. அவங்களுக்காக நாம ஒண்ணுமே பண்ண முடியலையே. நினைக்க நினைக்க ரொம்ப மனசு பாரமா இருக்குன்னு வருத்தப்படுறாங்க நிலா. ஏங்க ரெண்டு பேர்ல ஒருத்தராவது எஃபர்ட் போட்டிருந்தா இப்ப இந்த நிலைமையே வந்திருக்காதுங்க. ஒண்ணு கார்த்திகா கிளம்பி வந்திருக்கணும், இல்ல அண்ணனாவது ஏதாவது பண்ணி இருக்கணும் அப்படின்னு சோழன் சொல்ல, இதுக்கு மேல அண்ணனை என்னடா பண்ண சொல்றாங்கிறாரு பாண்டியன். பொண்ணு கேட்டு நம்ம வீட்டு சைட்ல இருந்து நாம போய் நின்னோம், அவங்க ஒண்ணுமே மதிக்கல. சரி பெத்தவங்களை நம்பிதான் ஒன்னும் ஆகாது, கோவில்ல வச்சு கல்யாணம் முடிச்சிடலான்னு நம்ம எல்லாருமே போய் நின்னோம். கடைசி நிமிஷம் வரையில அந்த கார்த்திகா வரல. இதுக்கு மேல அண்ணனை என்னடா பண்ண சொல்ற அப்படின்னு ஆதங்கத்தோட கேக்குறாரு பாண்டியன். மீறி போய் தூக்கிட்டா வர முடியும் அப்படின்னு பாண்டியன் கேட்க, ம் அதுவும் சரிதான், அவங்க வாழ்க்கை மேல அவங்களுக்கே அக்கறை இல்லையேங்கிறாரு சோழன். அப்படியும் சொல்லிட முடியாதுங்க, அவங்க வீட்டில் என்னெல்லாம் சொல்லி மிரட்டி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல, அதுக்கு கூட பயந்து எதுவுமே செய்ய முடியாம போயிருக்கலாம்ல அப்படின்னு நிலா சொல்ல, யாரும் என்ன பதில் சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்க பட்டுன்னு கையில அடிச்சுக்கிறாரு பல்லவன். என்னடான்னு கேட்க, இந்த கொசு தானே அப்படின்னு பல்லவன் சொல்ல, நீங்க காயில ஆன் பண்ணுங்க, நான் போய் கதவை சாத்திட்டு வரேன்னு கொல்ல பக்கமா போறாங்க நிலா. அவங்க கேட்டை சாத்த போக கொஞ்ச தூரத்துல அப்படியே நிழல் வடிவமா ஒரு உருவம் தெரியுது. நிலா கொஞ்சம் பயத்தோட யாரு யாருன்னு கேக்குறேன்ல அப்படின்னு இறங்கி வெளியே வர சத்தம் கேட்டு பசங்களும் அப்படியே வெளியே பாக்குறாங்க. யாரு யாருங்கிறல்ல அப்படின்னு நிலா கேட்டுக்கிட்டே வர இருட்டுக்குள்ள இருந்த அந்த உருவம் லைட்டா வெளியே வருது. அது கார்த்திகா. கார்த்திகா அப்படின்னு நிலா அதிர்ச்சியா சொல்ல, கார்த்திகாவா அப்படின்னு பாண்டியன்னு சொல்ல, அண்ணே அப்படியா அண்ணே சொன்னாங்க அப்படின்னு பல்லவன் கேட்க, ஆமாண்டா கார்த்திகா தான் நிக்கிற மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சோழன்னு சொல்ல, மூணு பேர் அங்கிருந்து பாத்துட்டு இருக்காங்க. நிலா இப்படியும் அப்படியும் பாத்துக்கிட்டு இருக்க, உள்ள வரலாமா அப்படின்னு கார்த்திகா கேட்க, வாங்கங்கிறாங்க நிலா. அவங்க கேட் கதவை தாண்டிட்டு உள்ளர் வர பின்னாடியே கார்த்திகாவும் வர்றாங்க. இப்போ ஹால்ல அஞ்சு பேர் நின்னுட்டு இருக்காங்க.
தேம்பி தேம்பி அழற கார்த்திகா, என்னால் அங்க இருக்க முடியல, அதான் நான் இங்க கிளம்பி வந்துட்டேன்னு அவங்க சொல்ல, என்னது யார் சத்தம் அப்படின்னு ரேடியோவை நோண்டிட்டு இருக்க நடேசன் அதை டக்குன்னு கீழே வச்சுட்டு பாக்குறாரு. அவரும் எழுந்து வந்து வாசல்ல நின்னு பார்க்க, என்னால ஒரு நிமிஷம் கூட அங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்க, ஏய் யார் உன்னை இங்க அப்படின்னு நடேசன் வேகமா சத்தம் போட்டுக்கிட்டு வர, மாமா நான் வீட்டுக்கு வந்ததுக்காக என்ன திட்டாதீங்க மாமா, என்ன திரும்ப போக மட்டும் சொல்லாதீங்க, உங்களுக்கு நான் இங்க வந்தது பிடிக்காதுன்னு தெரியும், நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம இருக்கலாம், ஆனா எனக்கு சேரன் மாமாவை தானே பிடிச்சிருக்கு அப்படின்னு கார்த்திகா தேம்பி தேம்பி அழ நடேசனே வாயை மூடிட்டு பார்த்துட்டு இருக்காரு. கார்த்திகா அழற சத்தம் கேட்டு சேரன் மெதுவா எழுந்து உட்கார்றாரு. சேரன் மாமா இல்லாம என்னால இருக்க முடியாது, என்ன திரும்ப போக மட்டும் சொல்லாதீங்க அப்படின்னு கார்த்திகா அழ, என்ன சத்தமா இருக்கு, யார் அழறது அப்படின்னு சேரன் வேகமா கதவை திறந்து வர்றாரு. எல்லாருமே அப்பதான் சேரனை புதுசா பாக்குற மாதிரி பாக்குறாங்க. சேரன் மெதுவா ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சு கார்த்திகான்னு கூப்பிட, கார்த்திகாவும் அழுதுகிட்டே மாமா அப்படின்னு அவர் பக்கத்துல போய் நிக்க, கார்த்திகா என்ன கார்த்திகா எதுக்கு இந்த நேரத்துல இங்க வந்த அப்படின்னு கேட்க, என்னால முடியல மாமா, உங்களை மனசுல வச்சுக்கிட்டு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியல, நானும் வீட்டுல போராடி பார்த்துட்டேன், யாருமே கேக்குற மாதிரி தெரியல, என் அம்மா நான் சொல்றத ஒரு விஷயமாவே எடுத்துக்க மாட்டேங்குது, நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், ஆனா என்னால அவங்க சொல்ற மாதிரி இருக்க முடியல மாமா, அதான் நான் கிளம்பி இங்க வந்துட்டேன் அப்படின்னு கார்த்திகா சொல்ல, அதனால கல்யாணத்துக்கு முன்னாடி அண்ணனை பார்த்துட்டு போலான்னு வந்தீங்களாக்கும் அப்படின்னு சோழன் சொல்ல, நீங்க பாட்டுக்கு வீட்டில் இருக்க முடியலன்னு இங்க வந்து நிக்கிறீங்க, அடுத்து உங்க அம்மா அப்பா இங்க வருவாங்க, ஏதோ நாங்க தான் கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணை தூக்கிட்டு வந்த மாதிரி பேசுவாங்க, எதுக்குங்க எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை, முதல்ல கிளம்புங்கிறாரு பாண்டியன். ஏய் உனக்கு தான் உன் வீட்டுல கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்கல்ல, பேசாம நிம்மதியா கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியது தானே, சும்மா என்னைக்கும் இல்லாம விடிஞ்சா கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இங்க வந்து டிராமா பண்ணிட்டு இருக்கிற, இதுல வேற உன்னை போகக்கூடாதுன்னு நான் சொல்லணுமாக்கும், உன்னைய நான் போகக்கூடாதுன்னு சொன்ன வாக்குல உன் ஆத்தாலும் அப்பனும் மாமனும் விட்டுருவாங்களா, நேரா இங்க வந்து இல்லாத டிராமா எல்லாம் பண்ணுவாங்க, உன்னை அங்க காணோம்னா நீ எதுக்கு இப்ப இந்த நேரத்துல இங்க வந்த அப்படின்னு நடேசன் கத்திக்கிட்டு இருக்க, இருங்க நான் பேசுறேங்கிறாங்க நிலா. என்ன கார்த்திகா, ஏற்கனவே நீங்க இங்க வந்ததுனால பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, இப்ப விடிஞ்சா உங்களுக்கு கல்யாணம், இந்த நேரத்துல இங்க கிளம்பி வந்திருக்கீங்க, இங்க இருக்கிறவங்களுக்கு தானே இது பிரச்சனை அப்படின்னு நிலா சொல்ல அழுதுகிட்டே நிக்கிற கார்த்திகா, இல்ல நிலா, நான் திரும்பி போறதுக்காக இங்க வரல, என்ன ஆனாலும் நான் மறுபடியும் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன், இனி நான் இங்கதான் இருப்பேன், எனக்கு என் மாமா தான் வேணும் அப்படின்னு கார்த்திகா பயங்கரமா அழ நிலா சோழனை பாக்குறாங்க. பல்லவனும் பாண்டியனும் ஒவ்வொருத்தரையா மாறி மாறி பாக்குறாங்க. மறுபடியும் சேரன் கிட்ட வர்ற கார்த்திகா, நான் இனிமே உங்க கூட தான் இருப்பேன், என்னை போக சொல்லாதீங்க மாமா அப்படின்னு சேரனோட கையை பிடிச்சி அவங்க தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. நான் இனிமே இங்கே தான் இருப்பேன், என்னை தயவு செஞ்சு போக சொல்லாதீங்க மாமா அப்படின்னு கார்த்திகா அழுதுகிட்டே இருக்க சேரன் சிலை மாதிரி நிக்கிறாரு. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மண்டே ப்ரோமோவில் டேய் கட்டுறா தாலிய, இந்தா புடி அப்படின்னு நடேசனை எடுத்து கொடுக்கறாரு. சேரன் அதை வாங்கி கார்த்திகா கழுத்துக்கிட்ட கொண்டு போக அவங்களோட அம்மாவும் அப்பாவும் பின்கட்டு கதவை எட்டி உதச்சி திறந்து உள்ளர வர்றாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு மண்டே பார்ப்போம் friends. Have a happy weekend. Thank you.